கூர்வாளின் தலைப்புச் செய்திகள். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது குடும்பத்தினரின் தொன்னூறு மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான பதினாறு நிலையான வங்கிக் கணக்குகள், மூன்று காப்புறுதி பத்திரங்களை இலஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தடை செய்துள்ளது. ஊழல் தடுப்புச் சட்டத்தின் நிதி தூய்தாக்கல் குற்றச்சாட்டின் கீழ் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மூன்று வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவை பிணையில் விடுவிக்க கோரிய மனு தொடர்பில் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய உள்ளதாக சட்டமா அதிபர் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளார். இந்த பிணை கோரிக்கை கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜா முன்னிலையில் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பிணை கோரிக்கை தொடர்பில் ஆட்சேபனைகளை முன்வைக்க உள்ளதால் அதனை எழுத்து மூலம் தாக்கல் செய்வதற்கு எதிர்பார்ப்பதாக சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி தெரிவித்தார். இணையதளம் ஊடாக சட்டவிரோதமாக பண மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட முப்பத்தேழு பேரும் எதிர்வரும் பதினெட்டாம் ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரித்து தொழில் அமைச்சின் செயலாளரினால் கடந்த மே இருபத்தோராம் திகதி வாவியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் நடைமுறைப்படுத்தப்படுவதை தடுத்து உயர்நீதிமன்றம் இடைக்கால தடையுத்தரவை பிறப்பித்தது. பிரிட்டன் தேர்தல் வரலாற்றில் மோசமான ஒரு தோல்வியை கன்சர்வேட்டிவ் கட்சி சந்தித்துள்ளது. இதன் மூலம் புதிய பிரதமராக கெய்ர் ஸ்டாமர் பதவியேற்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு தொழிலாளர் கட்சியின் தலைவராக கெய்ர் ஸ்டார்மர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தற்போது ஸ்டார்மர் தலைமையிலான தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்றுள்ள நிலையில் பிரதமராக இருக்கும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ரிஷி சுனக் தனது பதவியை இழக்கவுள்ளார். மீண்டும் அடுத்த தலைப்புச் செய்தியில் சந்திப்போம். நன்றி.